உமாபதி சிவம் நமக்கு எட்டு நூல்கள் மற்றவங்கெல்லாம்
நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.
சித்தாந்த அட்டகம் என்று கூறக்கூடிய எட்டு நூல்களை கொடுத்தார். அது சிவஞான போதம், சிவஞான சித்தியார், அதுக்கு அடுத்தாப்புல சிறப்பாக கூடக்கூடிய நூல் வந்து சிவப்பிரகாசம்.
சிவபிரகாசம்.
சிவப்பிரகாசம் என்ற நூலை தான் முதல்ல அவர் செய்கிறார். நம்ம அந்த உமாபதி அந்த அது அவர் செய்த சிறப்பான நூல் சிவப்பிரகாசம்.
உமாபதி சிவம்.
அதாவது அவர் செய்த எட்டு நூல்களில் இங்கே இருக்குது, நிறைய லிஸ்ட் இருக்குது. திருவருட், அதாவது ஆரம்பத்தில் நமக்கு தேவையான செய்திகள் சைவ சித்தாந்தத்தில் சைவத்தில் வந்து சிவனடியாராக இருக்கணும் என்று சொன்னால் என்னென்ன செய்திகள்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற பேசிக் அடிப்படை அடிப்படை செய்திகளை சொல்லக்கூடிய நூல் வந்து திருவருட்பயன் ஒன்று. இது உண் உண்மை நெறி விளக்கு, உண்மை உண்மை விளக்கம்.
உண்மை உண்மை நெறி.